ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் எசாயா அதிகாரம் 33 இறைவசனம் 17. அரசரை உங்கள் கண்கள் அழகு மிக்கவராக காணும், பரந்து விரிந்த நாட்டை நீங்கள் காண்பீர்கள். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் அருளும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசர், நீதியுள்ள தேவன், சர்வ வல்லமை படைத்தவர், சர்வ ஞானமுடையவர், சிங்காசனத்தில் வீற்றிருந்து தீர்ப்பு வழங்குகிற தேவன். அத்தேவாதி தேவனை நம் கண்கள் காணும். ஆம் பிரியமானவர்களே, நாம் பல நேரங்களில் நம் தேவனை முன்னிறுத்தாமல் நம் பிரச்சனைகளுக்கு மனிதர்களையோ சூழ்நிலையையோ நம் சுய முயற்சியையோ கொண்டு தீர்வு கண்டுவிடலாம் என்று எண்ணுகிறோம். அதை தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அதன் மேல் மட்டும் நம்பிக்கை வைத்து விடுகிறோம். நம் முயற்சி இருக்க வேண்டும், ஆனால் அதை தேவனிடம் ஒப்படைத்துவிட்டு அவருடைய தீர்வுக்காக காத்திருக்க வேண்டும். அவர் எதிர்பாராத நேரத்தில் நாம் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலாக அதிகமாய் செய்ய வல்லவர். ஆம் பிரியமானவர்களே, வேதத்திலும் தொடக்க நூலில் யோசேப்பு சிறையில் இருந்தபோது மது பரிமாறுவோனின் தலைவன் மற்றும் அப்பம் தயாரிப்போரின் தலைவன் இருவரும் கனவுகளின் விளக்கத்தை யோசேப்பு அளித்தார். யோசேப்பு கூறியபடியே மது பரிமாறுவோனின் தலைவனுக்கு அவனுடைய முன்னைய பதவி கிடைத்தது. ஆனால் அவன் யோசேப்பை மறந்து போனான். யோசேப்பு பொறுமையோடு காத்திருந்தார். பார்வோன் அரசனின் கனவுக்கு விளக்கம் அளிக்குமாறு மது பரிமாறுவோனால் யோசேப்பு நினைவு கூறப்பட்டார். அரசருக்கு விளக்கம் கொடுத்ததன் விளைவாய் யோசேப்பை எகிப்தின் ஆளுநர் ஆக்கினார். ஆம் பிரியமானவர்களே, யோசேப்பு மது பரிமாறுவோனால் முதலில் நினைவு கூறப்பட்டிருந்தால் சிறையிலிருந்து மட்டுமே விடுதலை கிடைத்திருக்கும். ஆனால் மறக்கப்பட்டதின் விளைவாய் ஆளுநர் பதவியே கிடைத்தது. இதை போலத்தான் எஸ்தர் புத்தகத்தில் வாசிக்கின்றோம். மன்னரின் உயிரை மொர்தெகாய் காப்பாற்றினார். இது நிமித்தம் அவருடைய பெயர் குறிப்பேட்டில் எழுதி வைக்கப்பட்டது. ஆனால் மன்னர் அதை மறந்தார். தகுந்த நேரத்தில் கடவுள் மன்னருக்கு தூக்கம் வரவிடாமல் குறிப்பேட்டை வாசிக்கும்படி பணித்தார். அதன் விளைவாய் வெளிமுற்றத்தில் இருந்த மொர்தெகாய் அரச வாயிலுக்கு சென்று பின் அரச அரண்மனையில் பதவி அளிக்கப்பட்டு யூதர்களின் பகைவன் ஆமானே அளிக்கப்படும் அளவுக்கு அவர் உயர்த்தப்பட்டார்.
ஆம் பிரியமானவர்களே, அவருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. தீமையை கூட நன்மையாக மாற்றுவார். அவர் செய்யும் காரியம் பயங்கரமானதாய் இருக்கும். நம் தலையை உயர்த்தி நம் அரசரை அழகு மிக்கவராய் மகிமை பொருந்தியவராய் நம் கண்கள் காணும். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மீண்டும் கட்டுபவர் நீரே. நாங்கள் எங்கள் சுயத்தை மட்டும் நம்பியிராமல் உமது போதனையின்படி வழி நடக்கும் ஞானத்தை எங்களுக்கு தந்தருள்வீராக. எங்கள் இருளை வெளிச்சமாக்குபவர் நீரே. எங்களின் சிறையிருப்பை திருப்பி எம் கண்கள் உம்முடைய மகிமையை காணும்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் வெற்றியின் நாளாக அமையட்டும். Praise the Lord.